சட்டப்பேரவையில் நூற்று பத்து விதியின் கீழ் வியாழக்கிழமை முதல்வர் மு க ஸ்டாலின் பேசுகையில், ஒசூரில் இரண்டாயிரம் ஏக்கர் நிலப்பரப்பில் ஆண்டுக்கு முப்பது மில்லியன் பயணிகளை கையாளக்கூடிய வகையில் ஒரு பன்னாட்டு விமான நிலையம் அமைக்கப்படும் என்பதனை அறிவிப்பதில் மகிழ்ச்சி அடைவதாக தெரிவித்தார். இந்த நிலையில் ஓசூரில் பன்னாட்டு விமான நிலையம் அமைக்கப்படும் என்று முதல்வர் மு க ஸ்டாலின் கூறியிருப்பது ஆகச்சிறந்த நகைச்சுவை என அண்ணாமலை கருத்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் எக்ஸ் வலைதள பக்கத்தில் தெரிவித்திருப்பதாவது: ஓசூரில் பன்னாட்டு விமான நிலையம் அமைக்கப்படும் என்று சட்டப்பேரவை விதி நூற்று பத்து அன் கீழ் அறிவித்திருக்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஏப்ரல் நான்காம் தேதி அன்று திமுக மாநிலங்களவை உறுப்பினர் திரு வில்சன் அவர்கள் ஓசூர் விமான நிலையம் குறித்து கேட்ட கேள்விக்கு அன்றைய மத்திய விமான போக்குவரத்து துறை இணையமைச்சர் ஜெனரல் திரு வி கே சிங் அவர்கள் தெளிவாக பதிலளித்துள்ளார். இந்திய அரசு மற்றும் பெங்களூர் சர்வதேச விமான நிலையத்திற்கிடையேயான ஒப்பந்தத்தின்படி பெங்களூர் சர்வதேச விமான நிலையம் தொடங்கப்பட்ட இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டிலிருந்து இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு நூற்று ஐம்பது கிலோமீட்டர் சுற்றளவில் புதிய விமான நிலையங்கள் அமைக்க முடியாது என்பதையும், ஓசூரில் அமைந்துள்ள விமான நிலையம் டிஏஎல் என்ற தனியார் நிறுவனத்திற்கு சொந்தமான விமான நிலையம் என்பதால் மத்திய அரசின் உடான் திட்டத்தின் கீழ் மேம்படுத்த முடியாது என்பதையும், ஓசூர் விமான நிலையத்தை பயணிகள் பயன்படுத்தும் வண்ணம் மேம்படுத்த ஆகும் செலவு முப்பது கோடி ரூபாய் என்றும் விளக்கமாக கூறியதோடு மத்திய விமான போக்குவரத்து துறையின் ஆய்வு முடிவுகளையும் எடுத்து கூறியிருந்தார். அத்துடன் தமிழக அரசு டிஏஎல் நிறுவனத்துடன் ஒப்பந்தம் செய்து கொண்டு ஓசூர் விமான நிலையத்தை மேம்படுத்தி பயன்படுத்தலாம் என்றும் மிக தெளிவாக கூறியிருந்தார். இரண்டு ஆண்டுகள் கடந்து விட்டன. முப்பது கோடி ரூபாய் செலவில் ஓசூர் விமான நிலையத்தை மேம்படுத்த எந்த முயற்சிகளும் எடுக்காமல் வெறும் விளம்பரத்துக்காக ஓசூரில் பன்னாட்டு விமான நிலையம் அமைப்போம் என்று தற்போது மீண்டும் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். ஏற்கனவே கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு நூற்று பத்தாம் விதியின் கீழ் அறிவிக்கப்பட்ட ஏழாயிரத்து இருநூறு புதிய பள்ளி வகுப்பறைகள், பதினாறு ஆயிரத்து முன்னூற்று தொன்னூறு கிலோமீட்டர் நீளமுள்ள சாலைகள் மேம்பாடு, ஆயிரம் புதிய பேருந்துகள், ஐநூறு மின்சார பேருந்துகள் உள்ளிட்டவை இரண்டு ஆண்டுகளாக அரைகுறை நடவடிக்கைகளோடு நிற்கின்றன. இரண்டு ஆண்டுகளில் பேருந்துகளை கூட வாங்காத திமுக தற்போது விமான நிலையம் அமைக்கவிருப்பதாக கூறியிருப்பது ஆகச்சிறந்த நகைச்சுவை. கொடுத்த தேர்தல் வாக்குறுதிகளை முழுமையாக நிறைவேற்றாமல் மூன்று ஆண்டுகளாக விளம்பர அரசியல் நடத்திக் கொண்டிருக்கும் முதலமைச்சர் ஸ்டாலின் நிறைவேற்ற சாத்தியமே இல்லாத அறிவிப்புகளை வெளியிடுவது யாரை ஏமாற்றுவதற்காக என அவர் தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில் தெரிவித்துள்ளார்.